உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் தீபா. இன்றைக்கு என்ன சமையல்னு யோசிக்கிறீங்களா? கத்தரிக்காவோட நிற்கிறாள் தீபா, என்ன கறி வைக்க போகிறோம் இதை தானே எல்லாருமே யோசிச்சுட்டு இருப்பீங்க. இன்றைக்கு வந்து பருப்பும் கத்தரிக்காவும் போட்டு ஒரு மினி சாம்பார்ன்றே சொல்லலாம். அதாவது ஒரு குட்டி சாம்பார். சாம்பார்ண்டா நிறைய மரக்கறி போடணுமே தீபா, நீங்கள் என்ன பருப்பையும் கத்தரிக்காயும் வச்சு பேய் காட்டுறீங்களா? அப்படியெல்லாம் இல்லை. என்ன பொறுத்தளவில் பருப்பும் கத்தரிக்காயும் போட்டு வச்சா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ அதனால இன்றைக்கு அதுதான் சமையல். வாங்க நேரடியாக காணொலிக்குள்ளே போவோம். காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு தொடர்ந்து காணொலிகளை பாருங்க. வாங்க இப்ப நேரடியா நாங்க காணொலிக்குள்ள போயிடுவோம். இந்த பருப்பும் கத்தரிக்காவும் போட்டு வைக்கிற இந்த சாம்பாருக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கத்தரிக்காய், அடுத்தது பச்சை மிளகாய், உள்ளி கட்டாயமா போடணும், செத்தல் மிளகாய், இது சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, அடுத்தது வந்து பருப்பு எடுத்துருக்கு, வழமை போல கடுகு, வெந்தயம், சீரகம், இதுல கட்டர் தூள் அதாவது இடிச்ச மிளகாய் எடுத்து வச்சிருக்கு, இதுல வந்து மஞ்சள் தூள், மற்றது உப்பு. இது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான பொருளும் தேவை. அதை வந்து வீடியோவை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டுருங்க, கடைசியாக தெரியும். கடைசியில் எனக்கு பேசுகிற இல்லை கொமெண்ட்ல யாருமே. சரி, இப்போ நாங்கள் முதல்ல என்ன செய்ய போகிறோம்டா, இந்த எடுத்து வச்சிருக்கிற பருப்பை வந்து நல்லா கழுவி எடுத்துடுவோம். இப்போ நாங்கள் வந்து இந்த பருப்பை நல்லா கழுவியாச்சு. அடுத்தது வந்து இந்த பருப்பு அவியறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றுவோம். இப்போ இந்த பருப்பு அவியறதுக்கு ஒரு கப் தண்ணியே காணும். அதாவது பாருங்க, பருப்பை விட கொஞ்சம் மேலதிகமாக தான் தண்ணி வச்சிருக்கு. இப்போ அடுத்தது வந்து வெள்ளைப்பூடு போட போகிறோம். பருப்பு கட்டாயமாக வெள்ளைப்பூடு போடணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பருப்புக்கு வந்து கடைசியாக வெள்ளைப்பூடும் மிளகும் இடிச்சிட்டு போடுவாங்க. ஆனால் அந்த டேஸ்ட் வந்து சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. ஆனால் நாங்கள் அந்த பருப்பு அவிக்கையே இப்படி நிறைய உள்ளியை வெட்டி போட்டு அவிச்சா நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உள்ளிட மனமும் வராது, நல்லா இருக்கும் வித்தியாசமாக. இப்போ இதுக்குள்ளேயே நாங்கள் தேவையான அளவு மஞ்சளையும் போட்டுருவோம். எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிட்டு இனி அடுத்தது அடுப்பை மூட்டி அடுப்பில் வச்சிருவோம். இந்த பருப்பு கறி வைக்கிறதுன்றது ஒரு சுலபமான வேலை. எல்லாரும் யோசிப்பீங்க, என்ன தீபா பருப்பு கறி வைக்கிறதையுமே காட்டுறீங்களாண்டா? அப்படி இல்லை. இந்த பருப்புக்குள்ளே கத்தரிக்காவும் போட்டு கடைசியாக அந்த கட்டர் தூளும் போட்டு வைக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வீட்டை யாராவது திடீர்னு வந்துட்டாங்க, அது வெள்ளிக்கிழமையாக போயிட்டு அவசரமாக என்ன செய்யலாம், ஒரு மரக்கறி தான் இருக்குன்னு யோசிக்க இந்த கத்தரிக்காவும் பருப்பையும் போட்டு கொஞ்சம் கட்டர் தூளையும் போட்டு நல்லா உரைப்பாக வச்சு கொடுத்துட்டு அதோட நல்ல மோர் மிளகாவும் பப்படமும் பொரிச்சு கொடுங்களேன், அவங்களோட வீட்டை எப்பயுமே மறக்க மாட்டாங்க. என்ன அந்த சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கே விருப்பம். அதுவும் வெள்ளை அரிசி சோறு, சம்பா சோறுண்டா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சட்டி அடுப்பில் வச்சிருவேன்.
இப்போ நல்லா பொங்குது பருப்பு பாருங்க, ஒரு அளவு அவிஞ்சு கொண்டு வருது. இன்னும் கொஞ்சம் அவியட்டும். அவிஞ்சதுக்கு பிறகு அடுத்த வேலையை செய்வோம் நாங்கள். இப்போ நான் வந்து பருப்பு அவிய வைக்க பருப்பை மூடுறையில் ஒரு சில பருப்பு அவியும், ஒரு சில பருப்பு அவியாது. சில நேரத்தில் பருப்பை வந்து தாளிச்சிட்டு அவிய வைக்கலாம். ஆனால் அதே காரணம் தான், ஏன்னா சிலது அவியும் சிலது அவியாது. அதனால் முதல்ல பருப்பை அவிய வச்சு எடுத்துட்டா அடுத்தது டக் டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம். பருப்பு கறி வைக்கிறதுன்றது உண்மையாகவே ஈஸியான ஒரு வேலை, குயிக்காக வச்சு முடியலாம். கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷத்தில் இந்த சமையல் முடிஞ்சிடும். பருப்பு நல்லா அவிஞ்சிட்டுண்டா. இப்போ பருப்பு பாருங்க நல்லா அவிஞ்சிட்டு இப்போ அதை நாங்கள் இறக்கிடுவோம்.
ஒரு வாசம் மட்டும் வருது.
இப்போ இந்த பருப்பை இன்னொரு சட்டிக்கு மாற்றிடுவோம். இப்போ திருப்பியும் வந்து அடுப்பு எரிச்சிடுவோம். இப்போ என்னண்டா பருப்பை அவிய வச்சு சட்டியை மாற்றிட்டு இப்போ திருப்பியும் அதே சட்டியை கழுவிட்டு நான் அடுப்பில் வைக்க போகிறேன். இப்போ சட்டி வந்து சூடாகட்டும். அதுக்கிடையில் நாங்கள் இந்த கத்தரிக்காவை வெட்டி எடுத்துடுவோம். கத்தரிக்காவை இப்படி சரித்து சரித்து வெட்டுங்க. எப்பயுமே கத்தரிக்காய் வெட்டேக்க தண்ணிக்குள்ளே வெட்டி போடுவாங்க. ஆனால் நாங்கள் இப்போ ஒரு கறி வைக்க போகிறோம், பொரிக்க போகிறோம்டா அந்த டைமே உடனடியாக கத்தரிக்காவை வெட்டி போடுங்களேன். அந்த தேங்காய் குடிக்காது, கருத்து போகாது. இல்லாட்டி அந்த உடனே கருத்து போய் ஒரு வித்தியாசமாக வந்துடும் இல்லை, அப்படியெல்லாம் நடக்காது. சரி, இப்போ அங்கே சட்டி நல்லா சூடாயிட்டு நாங்கள் முதல்ல தேங்காய் ஊற்றிடுவோம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாகிட்டு இதுக்குள்ளே நாங்கள் அந்த வெட்டி வச்சிருக்கிற கத்தரிக்காவை போட்டுருவோம். கத்தரிக்காவை வந்து கொஞ்சம் எண்ணெயில் வதக்குவோம், அதுக்காக தான். இந்த கத்தரிக்காவை பருப்புக்குள்ளேயே வெட்டி போட்டு சமைக்காமல் கத்தரிக்காவை கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிட்டு போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கத்தரிக்காய் வதங்கிட்டு இவ்வளோ வதங்கினா காணும் இங்கே ஒரு கொஞ்சம். இப்போ இந்த நேரத்தில் நாங்கள் இந்த அவிச்சு வச்சிருக்கிற பருப்பை இதுக்கு போட்டுருவோம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கிளறிடுவோம். இந்த டைம்லையே எடுத்து வச்சிருக்கிற ரெண்டாவது பால்.
இந்த தேங்காய் பால்லையே இப்போ இந்த பருப்பும் இந்த கத்தரிக்காவும் அவியட்டும். பருப்பு வந்து நல்லா முக்கா பதத்துக்கிட்ட அவிஞ்சிட்டு இந்த கத்தரிக்காய் வந்து கொஞ்சம் அவிஞ்சா சரி, அது வந்து தேங்காய் பால்லையே அவியட்டும். இப்போ பாருங்க, பருப்பும் கத்தரிக்காவும் பாலில் நல்லா அவிஞ்சிட்டு, அதுவும் பருப்பை பாருங்க அப்படி அவிஞ்சிட்டு ஒரு கொஞ்ச நேரம் தான் வச்சது. ஏன்னா கத்தரிக்காய் வந்து குயிக்காக அவிஞ்சிடும். இப்போ நாங்கள் இதை என்ன செய்வோம், இதை இறக்கி திருப்பியும் சட்டியை மாற்றிடுவோம். சரி, இப்போ இந்த பருப்பும் கத்தரிக்காவையும் மறுபடியும் சட்டியில் மாற்றிடுவோம். இப்போ என்னண்டா மண் சட்டி ஒன்று அடுப்பில் வச்சா ஒரு அடுப்பில் கறிப்பட்டா பரவாயில்ல, இது பார்த்தா எல்லா சட்டிலையும் கறிப்பட்டா கழுவுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு தானே, பாவம் தானே. இப்போ கூடுதலாக பார்த்தீங்கன்னா எல்லா மண் சட்டியையுமே அடுப்பில் வைக்க மாட்டாங்க. அடுப்புக்கண்டு ஒரு 1-2 மண் சட்டி வச்சுருப்பாங்க. அதை கழுவி கழுவி அதுலேயே சமைச்சிட்டு மற்றதில் மாற்றி மாற்றி இறக்குவாங்க. சரி, இப்போ சட்டி சூடாகட்டும், அடுப்பில் வச்சிருவோம். இப்போ சட்டி வந்து சூடாகிட்டு, ஏன்னா அடுப்புண்டை நல்லா எரிஞ்சு கொண்டே இருக்குது. அதனால மழை மழைன்னு எனக்கு பருப்பு கறி வைக்கக்கூடியதாக இருக்குது. அதான் சொன்னேனே, அடுப்பு எரிச்சு அடுப்பு நல்லா எரிஞ்சிச்சண்டா கிட்டத்தட்ட ஒரு 10-15 நிமிஷம் காணும் பருப்பு கறி வைக்கிறதுக்கு. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா நல்லா சூடாகிட்டு இதில் கடுகு, வெந்தயம், சீரகம், அடுத்தது வந்து வெட்டி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், இதோட பச்சை மிளகாய் 2 வெட்டி வச்சிருக்கு. இந்த பச்சை மிளகாவோட சேர்த்து செத்தல் ஒன்று எடுத்து வச்சிருக்கு, செத்தல் போட்டுக்கொள்ளுங்க. பருப்புக்கு கட்டாயமாக செத்தல் போட்டு சமைச்சு பாருங்க. அந்த பருப்புட ஒரு இனிப்பு தன்மை இருக்குன்னு தானே, அதோட அந்த செத்தலையும் சேர்த்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். அடுத்தது கருவேப்பிலை. சரி, இப்போ இது கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கட்டு நல்லா. வெங்காயத்தை வந்து கொஞ்சம் குயிக்காக பொன்னிறமாக வதக்கணும்னு யோசிச்சா வெங்காயத்துக்கு மேலால் கொஞ்சம் உப்பு தூவி விட்டால் டக்குண்டு வதங்கிடும். இந்த நான் உப்பு கட்டியே போடுறேன். ஏன்னா இது வரைக்கும் பருப்புக்கு உப்பு போட்டு அவிய வைக்கல தானே. ஏன்னா பருப்புக்கு உப்பு அல்லது பருப்பை தாளிச்சு எல்லாம் முதலே அவிய வச்சா பருப்பு அவியாது லேசில். அப்போ அதனால் பருப்பை அவிய வச்சுட்டு அதுக்கு பிறகு தான் எல்லா வேலை திட்டமுமே செய்யலாம். இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இந்த வதங்கின இந்த நேரத்திலேயே நாங்கள் இந்த இடித்த மிளகாய் கட்டர் தூளை போடுவோம். அதையும் இந்த எண்ணெயிலேயே வதக்குவோம்.
இப்போ நாங்கள் கடைசி கட்டத்தை நெருங்கிட்டோம். சரி, அடுத்தது நாங்கள் அந்த அவிச்சு வச்சிருக்கிற பருப்பையும் இதில் ஊற்றிடுவோம். இந்த டைமில் ஒரு கொஞ்சம் தண்ணி ஊற்றி திருப்பியும் ஒரு 5 நிமிஷம் அவிய வைப்போம். என்னத்துக்காண்டா இப்போ இந்த வெங்காயம், மற்றது நாங்கள் போட்ட செத்தல், பச்சை மிளகாய் எல்லாம் இந்த பருப்போடு சேர்ந்து ஒரு 5 நிமிஷம் அவிஞ்சா காணும். இந்த பருப்பு சாம்பார் என்னத்துக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னு தெரியுமா? நல்லா தோசையை சுட்டுட்டு இப்படி ஒரு சாம்பார் செய்து சுட சுட சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் வேறு ஒரு மரக்கறியும் போட தேவையில்லை. இப்படி கத்தரிக்காய் மட்டும், கத்தரிக்காய் இல்லை வீட்டை முருங்கைக்காய் தான் இருக்குன்னா அது இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் என்னத்தை போட்டு அவிய வச்சோம் நீ பார்த்தேன்.
தண்ணி கொஞ்சம் ஊற்றி.
இப்போ நாங்கள் வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றி அவிய வச்சுருந்தோம். இப்போ எல்லாமே நல்லா அவிஞ்சிட்டு, ஆனால் என்ன சொல்லுங்க பாப்பா, இப்போ இந்த சாம்பார் அண்டைக்கே ஓரளவு தண்ணியாக இருக்கணும், இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் நாங்கள் உப்பே போடையில, வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக தான் போட்டோம். இப்போ வந்து பருப்புக்கு தேவையான முழு உப்பையும் போட்டுருவோம். போட்ட உப்பை காண இல்லையா வீடியோ எடுக்கிறதுக்கு கேமராமேன் தேடுறாரு, அப்படித்தானே? திருப்பி உப்பு போடவா?
வேணாம் வேணாம்.
இப்போ நான் சரி, இப்போ உப்பு போட்டாச்சு. இப்போ அடுத்தது செய்ய வேண்டிய முக்கியமான வேலை என்ன செய்ய போகிறோம்? எடுத்து வச்சிருக்கிற இந்த முதலாவது தேங்காய் பாலை விட்டுட்டு ஒரு கொதி கொதிக்க வச்சுட்டு இறக்கி சாப்பிட தயாராகிடலாம். பருப்பு பாருங்க எப்படி மா மாதிரி அவிஞ்சிட்டேன்டு. சரி, இப்போ நாங்கள் வந்து முதலாவது பாலை விட்டுருவோம். இன்னும் கொஞ்சம் உரப்பு கூடுதலாக வேணுமென்று யோசிச்சிங்கன்னா கட்டர் தூளை இன்னும் கொஞ்சம் கூட போடுங்க. இப்போ வெள்ளிக்கிழமைன்றதால கட்டர் தூள் போட்டிருக்கு. இல்லாட்டி அந்த மாசி போட்டு நல்லா மாசி சம்பல், அதாவது மாசி என்றது மாசி கருவாடு, மாசி சம்பல் இருக்கும் தானே, அதுவும் போட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பருப்போட அந்த மாசி கருவாடும் கடிப்படைக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சரி, இப்போ பருப்பு சாம்பார் தயாராகிட்டு எல்லாமே கொதிச்சு நல்லா கட்டியாக வந்துட்டு. சாம்பார்ண்டா நிறைய மரக்கறி சேர்ப்பாங்க. கரட், போஞ்சி, மற்றது முருங்கைக்காய், சிலர் வந்து மாங்காய் ஒரு சின்ன துண்டு போடுவாங்க, டேஸ்ட்டாக இருக்குமாண்டு. அப்படி நிறைய மரக்கறி சேர்ப்பாங்க. ஆனால் இப்போ கடை வீட்டாண்டே கத்தரிக்காய் தான் இருக்குண்டா கத்தரிக்காவையும் பருப்பையும் வச்சு கொஞ்சம் இடித்த மிளகாத்தூளும் போட்டு நல்ல ஒரு சுவையான கறியை தயார் பண்ணிடலாம். சரி, இப்போ இதை எடுத்து நாங்கள் இந்த வெள்ளை சோத்தோட ஊற்றி சாப்பிட்ருவோம். இங்கே பாருங்கள், உள்ளி எல்லாம் அப்படியே இருக்குது. நாங்கள் போட்ட அந்த வெள்ளை பூடெல்லாம் அப்படியே இருக்குது அவிஞ்சு.
நிறைய பேர் வீட்டை போய் கேட்டால் என்ன சாப்பாடு கேட்டால் பருப்பும் சோறு மட்டுவாங்க. ஆனால் அது உண்மையாகவே ஒரு நல்ல டேஸ்டான சாப்பாடு. ஆனால் இதுக்கு ஒன்று மிஸ்ஸிங், என்ன சொல்லுங்கள் பாப்பா? நல்லா உரைப்பா சம்பல் இடித்து சாப்பிடணும். பருப்பும் சோறும் சம்பலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு சரியான விருப்பம். சுடுவது நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடக்கூடிய சாப்பாடு தான் இது. இதுக்கு வந்து இன்றைக்கு அப்பளம் மிளகாயெல்லாம் மிஸ்ஸிங், அதுவும் இருந்தால் வேறு லெவல். இப்போ கொஞ்சம் பொருளை வச்சுக்கொண்டு வீட்டை திடீர்னு யாரும் வந்துட்டாங்க, என்ன செய்யணும்னு தெரியலை. இந்த வெயில் நேரத்தில் வெளியில் போய் வாங்கிட்டு வரதா ஐயோன்னு யோசிச்சு கொண்டு கேட்க, வீட்டை என்ன இருக்கோ அதை வச்சு இப்படி ஒரு சாம்பாரை தயார் பண்ணி அப்பளம் மிளகா பொரிச்சு கொடுத்தா அவங்க வாவ் நல்லா இருக்குது, நீங்கள் உடனே செய்தால் நல்லா செய்திருக்கிறீங்கன்னெல்லாம் பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல டேஸ்டான சாப்பாடு தான் இது. இது போல் இன்னொரு சுவையான சமையல் காணொலியோட உங்களை நான் நாளைக்கு சந்திக்கிறேன். பாய்.